நம்ம ஏதோ ஒரு அக்கேஷனில் யாரோ ஒருத்தரை பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா வீட்டில் வந்து என்ன பண்ணுவோம்? ஒரு ஊழியக்காரை பார்த்துட்டோன்னு வைங்களேன், என்ன மாதிரி பிரசங்கம் பண்ணார் தெரியுமா, அவர் அப்படியே வரும்போதே பிச ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, போதும் போதும் இவர் புகழ் பாடாத சொல்லுவாங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா மனசு நிறைஞ்சு கட்டுப்பாடு இல்லாமல் அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதை எத்தனை தடவை சொல்லுவேன்னு கேட்பாங்க. ஆண்டவர் என் சங்கீதம் ஆயிட்டார்னா என் மனசு முழுக்க ஆண்டவர் நிறைஞ்சிருவார். கடந்த நாட்களில் ஒரு தகப்பனும் தாயும் என்னை சந்திக்க வந்தார்கள். அவங்க முகத்தை பார்த்தா ரொம்ப ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ முகம். பேர் கேட்டால் அவங்க வந்து அவங்க பேரை கேட்டால் அவங்க இப்போ தான் முதல் ஜெனரேஷன் ஆண்டவருக்குள்ளே வந்தவர்கள் என்று நான் அறிந்து கொண்டேன். I am sorry to ask this, நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்கள் சந்ததியிலேருந்தா நீங்கள் ஆண்டவர் பிள்ளைகளா? இதுக்கு முன்னாடி நீங்கள் பிற மதஸ்தவர்களா? ஆமாம். எப்படி முகத்தில் இப்படி ஒரு பிரசன்னம் எல்லாம் ஆண்டவர் கொடுத்தது, ஒரு துளி கூட அங்கே அடையாளமே இல்லை. அவர்கள் ஒரு சாட்சியை சொன்னார்கள். எங்கள் தகப்பனார் அவர்களுடைய மதத்தில் பயங்கர வைராக்கியம், எல்லா புக்கையும் படிப்பார், பைபிளை மட்டும் படிக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு கிறிஸ்தவங்களை பிடிக்காது. மற்ற எல்லாத்தையும் படிப்பார், எல்லாத்துலையும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்குவார். அப்படி ஒரு புக்வாம். ஆனால் பைபிளை நான் மட்டும் பிடிக்காது. அப்போ அவருக்கு த்ரோட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து பேச்சு நின்றுச்சு. பல வருஷமாக அது என்னென்னமோ செக் பண்ணி எதுவுமே யூஸ் ஆகலை. அவருக்கு கையில் ஒரு பெல் இருக்குமா, வீட்டில் உட்காந்துருப்பாராம். அவருக்கு தண்ணி வேணும்னா அந்த பெல் அடிப்பாராம். பெல் அடித்த உடனே கிச்சனில் இருந்து அம்மாவோ பிள்ளைங்களோ வந்து அப்பா என்ன வேணும்னா ஸ்லேட்டில் தண்ணி கொண்டு வான்னு எழுதி காட்டுவாராம். உடனே தண்ணி மொண்டுன்னு வருவாங்க. ஒரு வார்த்தை, ஒரு நாள் பைபிள் எடுத்து படிச்சிருக்கிறார். இப்போ நீங்கள் சும்மா படிங்கப்பா. படித்த உடனே அவர் மனசுல ஏதோ குத்தப்பட்டு அழ ஆரம்பிச்சார். கண்களில் தண்ணி வந்திருக்குது. ஏன் ஏன்னு கேட்க உடனே என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு ஒரு குழந்தை போல செய்த பாவங்களை அறிக்கையிட ஆரம்பிச்சாரு. தொண்டை திறந்து அப்படி சரளமா பேச ஆரம்பிச்சிட்டார். அவருடைய 50வது வயதுல இப்படி எல்லாம் நடக்குமா? இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவர், என் ஜீவனை பாதுகாக்க வல்லவர். அவங்க சொல்லும் பொழுது எனக்கு மெய் சிலிர்த்தது. அவர் அவ்வளவு நாள் வணங்கின அந்த பக்தி வாழ்க்கை என்ன ஆயிற்று? அவ்வளோ புத்தகங்களை படிச்ச அறிவாளியினுடைய அறிவு எங்க போயிற்று? ஒரு குழந்தைய போல ஆண்டவர் மடியில தவழணும்னு நினைச்ச உடனே அத்தனை பல வருடங்களா அவருக்கு பேச்சு இல்லை. ஸ்லேட்டில் எழுதி எழுதி பெல்லு பக்கத்தில் ஒரு பெல் இருக்கும், அப்படி டிங்கு டிங்குன்னு அடிப்பாராம். அடித்த உடனே யாருன்னா வந்துடுவாங்க. ஸ்லேட்டில் எழுதி காமிச்சிட்டு அழைச்சிடுவார். ஸ்லேட்டு, அந்த ஸ்லேட்டில் எழுதுகிற பல்பம், ஒரு எரேசரு எல்லாம் பக்கத்தில் இருக்கும். பெல்லு எங்கே போனாலும் அந்த பெல்லோட தான் போவாராம். நினச்சி பாருங்க. அது எல்லாத்தையும் டே ஒன் அந்த ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு பேச ஆரம்பித்தவர் ஆயுள் வரைக்கும் பேசி கொண்டு தான் இருந்தார். என் ஆண்டவருடைய அற்புதத்தின் கரம் குறுகி போகவில்லை இன்றளவும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.